கௌரப்பிள்ளையானவர்களே தயவு செய்து பேசுகின்ற போது கைகட்டுகிறார்கள் என்பதற்காக பேசுவது ஈடுபடும் என்பதற்காக இவ்வாறான பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து தயவு செய்து உணர்வோடு நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள் ஏனென்றால் நாங்களும் மிக தெளிவாக சொல்லுகிறோம் நீங்கள் சொல்ல கிழக்கு மாகாணம் தமிழர்களின் தாயகம் அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் மிக தெளிவாக நான் என்றும் சொல்லுகின்றேன் ஒவ்வொரு ஒரு வருஷம் கிழக்கு மாகாணம் தாயகம் தாயகம் இரண்டு சதவீதம் நாங்கள் வாழ்கிறோம் தமிழ் மக்கள் முப்பத்தி நாற்பது சதவீதம் வாழ்கிறார்கள் இருபத்தி இருபது சதவீதம் பத்து சதவீதம் சிங்கள மக்கள் வாழ்கிறார்கள் பதினெட்டு சதவீதம் ஆகவே நாங்கள் எப்போதும் சொல்லுவது கிழக்கு மாகாணம் இந்த மாகாணத்திலே வாழுகிற மூணு மக்களின் தாயகம் என்றால் கிழக்கு மாகாணத்தை நாங்கள் தான் ஆட வேண்டும் ஆட வேண்டும் அதற்கு ஒருபோதும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லி வைக்க இருக்கிறோம் எங்களை பொறுத்தவரையிலே அது தீயமையாக இருக்கலாம் தீயாக இருக்கலாம் வேற என்ன கட்சியாக இருந்தாலும் வாழுகிற தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற மக்கள் கட்சிகளோடு இணைந்து பயணித்து நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் நான் உண்மையிலேயே மிக விரைவில் தமிழ் எம்பிக்களோடு பேச இருக்கிறேன் எங்களுக்கு பல பிரச்சனைகள் நாங்கள் பேசி தீர்க்க முடியும் அப்படி